அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த தேவதைக்குரிய நம்பர், இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு எளிமையான சூட்சம விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா நாமளே ஆச்சரியப்படுவோம். நம்மளுடைய பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும், பணமும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஏஞ்சல் நம்பரை யார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை இல்லாதவர்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு இதில் இல்லைங்க அப்படிங்கிறவங்க, யாராவது சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக கூட நீங்கள் எக்காரணம் கொண்டும் இதை உபயோகப்படுத்த வேண்டாம். ஏன்னா நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயத்துக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்காம போகாது. அதுவும் இந்த தேவதையுடைய நம்பரை நீங்கள் சொல்லும் போது, ஏன்னா Nitika தேவதையின் நம்பர் இது, இந்த நம்பரை நீங்கள் சொல்லும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை அவசியம். நான் நினச்சது எனக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதுவும் பணம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தால் கண்டிப்பாக தீரும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், கடன் தீரும், பண விஷயம் உங்களுக்கு உண்டாகும். இந்த நம்பரை சொல்றதுக்கு எந்த விதிவிலக்கும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. நேர கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு எதுவுமே கிடையாது. குளிக்காம கூட தாராளமாக சொல்லலாம். அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல அமர்ந்து சொல்லுங்க. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு, சும்மா வேக வேகமாக சொல்லக்கூடாது, குறிப்பிட்ட அளவு நிதானத்தோடு பொறுமையாக உங்களால் எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லணும். சும்மா வேக வேகமாக டக்கு டக்கு அந்த நம்பரை சொல்லிட்டு தேவதையோட பேரை சொல்லிட்டு போகக்கூடாது. ஏன்னா நம்பரும் தேவதையோட பேரையும் நம்ம சேர்த்து சொல்ல போகிறோம். பொறுமையாக நிதானமாக ஒரு அமைதியான இடத்துல கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி தரையில் உட்காந்துக்கோங்க. இல்லை நீங்கள் பெட்டில் உட்காந்துக்கலாம், சேரில் உட்காந்துக்கலாம். உட்காந்து நீங்கள் சொல்லணும். அப்போ இப்படி நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். உங்களுக்குள்ள முதல்ல நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் சக்தி பெருக ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு நாளுக்கு நாள் நல்ல ஒரு வைபை ஏற்படுத்தி கொடுத்து உங்களை சுற்றி உங்களுக்கு பண விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 22 11 377, 2211377 இதை தான் நீங்கள் சொல்லணும். இந்த நம்பரோட பக்கத்திலேயே Nitika அப்படின்னு சொல்லணும். 2211377 Nitika, 2211377 Nitika அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நான் சொன்னதை உங்களுக்கு நான் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். பார்த்தே கொடுங்க, தவறு கிடையாது. பார்க்காம சொல்கிறேன்னு ஏதாவது ஒரு நம்பரை விட்டுறாதீங்க. தமிழில் சொல்லணும் அப்படின்னா 22 11 3 77, இதை மாதிரி நீங்கள் பிரித்து தான் சொல்லணும். 22 11 3 77 Nitika, 22 11 3 77 Nitika அப்படின்னு நீங்கள் தமிழ்லையும் சொல்லலாம், தவறே கிடையாது.
ஆனால் இத்தனை முறை தான் சொல்லணுங்கிற கணக்கு கிடையாது. நிதானமாக சொல்லணும், அவ்வளோதான். அவசர அவசரமாக சொல்லக்கூடாது. உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு வேணுமா? இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் இந்த ஏஞ்சலோட பேரோடு சேர்த்தே யூஸ் பண்ணி பாருங்கள். பல அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், சித்ரா பௌர்ணமி என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.